சோஸ்ரோ ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் தொன்னூற்றி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்தில் வல்லமை உள்ளவர். இதை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய ஒரு புதிய பலனையே கொடுத்தார். திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும். நீங்க எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் பாம்பிற்கு முன்பாக படை நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் கடல் அலைகளுக்கு மத்தியில ஸ்டெபிலிட்டியா நிற்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதற்குன்னு பிரத்யேகமாக இந்த மீனவர்கள், அந்த சகோதரர்கள் வந்து ஓரளவுக்கு அந்த அலைகள் எல்லாம் தாக்கு பிடிக்க முடியும். அதுவுமே மிகுந்த ராட்சச அலைகளாக வரும்போது தாக்கு பிடிக்க முடியாது. கடலின் எல்லைக்கு வந்து அலைகளுக்கு தேவன் வந்து எல்லையை வைத்திருக்கிறார். அந்த கடலின் நீருக்கு தேவன் வந்து கரையை அளந்து வைத்திருக்கிறார். ஏன்னா அது ஆக்ரோஷமாக போகக்கூடியது. எதற்காவது தேவன் இப்படி லிமிட் வச்சிருக்கிறாருன்னா நம்ம இது வரைக்கும் எதுலையுமே பார்க்க முடியாது. சில கட்டளைகளை மனுஷனுக்கு கொடுத்தார். ஆனா லிமிட்டோட இதுக்கப்புறம் நீ போகக்கூடாது, இதுதான் லிமிட் அப்படின்ட்டு ஆஹ் என்னது சரீரமோ ரத்தமோ இல்லாத ஒண்ணுக்கு தேவன் சொல்லியிருப்பாரு அப்படின்னா அது அலைகளுக்கு மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு தன்னை மகிமையாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை இந்த கடலுக்கும் அந்த அலைகளுக்கும் உண்டு. அப்ப அப்படிப்பட்ட வல்லமை மிக்க மனிதர்களை தேவன் என்னன்னு சொல்றாருன்னா இரைச்சல், அந்த தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் அவர்களுடைய பலமான, அதே போல அடுத்தது வலிமையான அலைகளை பார்க்கிலும் அவர்களுடைய பலன் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நீ நினைவுல வச்சுக்கோ, உன்னுடைய தேவன், உன்னதத்தில் இருக்கிற உன்னுடைய தேவன் கர்த்தர் வல்லமை உள்ளவர். இப்ப நம்ம ஆபீஸ்லயா இருக்கட்டும், இல்ல குடும்பத்திலயா இருக்கட்டும், இல்ல நம்ம வாழுகிற தேசத்திலயா இருக்கட்டும், சிலரை குறித்து நமக்கு எப்போதுமே பயம் உண்டு இல்லையா? அப்ப இவங்க கிட்ட நான் எப்படி பேச முடியும், அவங்களுக்கு முன்னாடி என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு சிலரை நம்ம ரொம்ப மரியாதைக்காகவும் சரி, இல்ல பயந்து கூட சிலரை ஒரு ஒரு உயரத்துல வச்சிருப்போம். அப்ப அவர்களுடைய கர்ச்சிப்பு, அவர்களுடைய வார்த்தை, அவர்கள் சொல்லுகிற காரியங்கள் நமக்கு சில நேரம் ரொம்ப நடுக்கத்தை ஏற்படுத்தலாம். நமக்கு பிரியமில்லாத ஒண்ணு செய்ய சொல்லியிருக்கலாம், இல்ல நம்மளை ஏதாவது ஒண்ணு ப செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தி இருக்கலாம். அதெல்லாம் நமக்கு ரொம்ப அஹ் செய்யணும், செய்யவும் முடியாது, ஆனா செய்யாம இருக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட பயங்களுக்கு மத்தியில இருக்கும்போது தேவன் சொல்லுகிறார், அவர்களுடைய இரைச்சலை பார்த்து நீ பயப்படாத, நான் இருக்கேன். கோலியாத்தை பார்த்து பயப்படாத, நான் இருக்கேன். அவன் நாற்பது நாள் பேசுகிறத பார்த்து பயப்படாத, நான் இருக்கேன். அவன் சரீர வளர்ச்சியும் அவனுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் நீ பார்க்காத, அவனுடைய ஆயுதங்களை நீ பார்க்காத, நான் இது எல்லாவற்றுக்கும் மேலாக வல்லவர்னு கர்த்தர் சொல்லுகிறார். யாருக்கு பயப்படுறீங்க? எதுக்கு பயப்படுறீங்க? என்ன சூழ்நிலையில பயப்படுறீங்க? அது எதுவுமே இந்த பூமியில இருக்கிற ஏதோ ஒரு காரியத்துக்கு தானே பயப்படுறீங்க. கர்த்தர் என்ன செய்வாரோ, அவர் வல்லமை என்னை எரிச்சிருமோ, பரலோகத்திலிருந்து அக்னி இறங்கிருமோ அப்படின்னா நீங்க பயப்படுறீங்க. ஐயோ இந்த கடங்காரன் என்ன செய்வானோ, இந்த வியாதி ஏதாவது வந்துருமோ, ஐயோ பிள்ளைகள் வெளியே போயிருக்காங்களே, பிள்ளைகளை பத்திரமா நடத்தணுமே, ஐயோ நாளைக்கு தேவைக்கு நான் என்ன செய்வேன், இப்படிப்பட்ட மனிதர்களை நான் எப்படி சமாளிப்பேன்னு பூமிக்கு அடுத்த காரியங்கள்ல தானே நமக்கு பயம் இருக்கு. கர்த்தர் சொல்றாரு, பரலோகத்துல இருந்து நான் ஒத்தாசை அனுப்புவேன் அப்படிங்கிறார். அத்தனை பேர் அன்னைக்கு கோலியாத்தை எதிர்க்க பயப்படும் போது தாவீதோட இருதயத்துல மட்டும் எப்படி அன்னைக்கு தைரியம் வந்தது? நீங்க தாவீது வந்து ஒரு வீரனே வச்சுக்கோங்க, அவன் ஆடு மேய்க்கிறவனாக இருந்தாலும் அவன் வீரனாகவே இருக்கட்டும், தன்னை சுற்றி நல்ல பலன் பலம் மிக்க ராஜாக்களை தோர்த்தடி தோற்கடித்த ராஜா முதற்கொண்டு எல்லாரும் பயந்து நிற்க அந்த ஆவிதானே அந்த அந்த இடத்துல இருக்கணும். ஒரு பயத்தின் ஆவினால பிடிப்பட்ட அந்த இடத்துல தாவீதால மட்டும் எப்படி தைரியத்தின் ஆவினால நிரம்பி பேச முடிஞ்சது? ஏன்னா தாவீதுக்குள்ள அந்த வல்லமையை கொடுத்தவர் தேவன். தாவீது ஆடு மேய்க்கிற தாவீதுக்குள்ள இருந்து அந்த பல அந்த பலன் வரல. ஆடு மேய்க்கிற தாவீது விசுவாசம் உள்ள தேவனை பற்றி கொள்கிறவனாக இருந்ததுனால வல்ல வல்லனது ப பரலோகத்திலிருந்து வல்லமை தாவீதுக்கு வெளிப்பட்டது. இப்ப நம்மளையும் நம்மட்டையும் தேவன் அதான் சொல்றாரு, பயப்படாத, நீ வந்து ஆடு மேய்க்கிற சிறுவனை போல சிறியவனாக மற்றவர்களுக்கு முன்பாக பார்க்கப்படலாம், எல்லாருக்கும் முன்பாக ஒரு அடிமையை போல நடத்தப்படலாம், உன்னை சுற்றி இருக்கிற பராக்கிரமசாலிகளால முடியாத காரியத்தை கூட நான் செய்வேன். ஏன்னா நான் உன்னதத்தில் வல்லமை மிக்கவர், கர்த்தர் உன்னதத்தில் வல்லமை உள்ளவர், அதனால நான் வல்லமை மிக்கவராக இருக்கிறேன், நீ என் பிள்ளையாக இருக்கிற, அதனால பயப்படாத, எதுக்காகவும் சோர்ந்து போகாத, யாருக்காகவும் நீ வந்து தயங்கிட்டு இருக்காத, தைரியம் உள்ளவனாக இருன்னு கர்த்தர் சொல்லுகிறார். தைரியம் உள்ளவனா இருன்னு சொல்றாரே ஒழிய துணிகரமாக மத்தவங்களை வந்து அவதூறாகவோ இல்ல கீழ்த்தரமாகவோ நடத்துகிற ஒரு காரியத்தை தேவன் நம்ம கிட்ட கொடுக்கல. அதனால நீங்களும் மத்தவங்களுக்கு இப்படி இருக்காதீங்க. உங்களை மத்தவங்க அப்படி நடத்தும் போது கூட ரொம்ப பயந்து கொண்டு வாழாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு பயம் இருக்குன்னா தேவன்கிட்ட கொடுங்க, தேவன் நிச்சயம் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். அன்றைக்கு சிங்கத்தையும் கரடியும் ஆஹ் தனி ஆளாக நின்று எதிர்க்கும் போது தாவீதுக்கு என்ன பலன் இருந்ததோ அப் மொத்த இஸ்ரவேலின் படைகளுக்கு முன்பாகவும் அதே பலன் தாவீதுக்கு இருந்தது. தனிமையா இருந்தாலும் சரி, யார் முன்னாடி இருந்தாலும் சரி, உங்களுக்கு பலனை கொடுக்கிறவர் தேவன். தேவன் கொடுக்காட்டி உங்களுக்கு பலன் இல்லை. அதனால நான் பலவீனன், எனக்கு தெரியாது, எனக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு உங்க பலத்தை வச்சு உங்களுடைய சுச்சுவேஷனை கால்குலேட் பண்ணாதீங்க. நம்ம மனுஷ மென்டாலிட்டியில அப்படிதான் பண்ணுவோம். ஆனா leave it to God. Lord, I surrender this situation to you, you take care of it அப்படின்னு தேவன்கிட்ட கொடுத்துருங்க. தேவன் மற்றதை பார்த்து கொள்வார். அந்த அலை இறைச்சலுக்கும் அலையின் கடலின் வலுவா வலிமையான அலைகளுக்கும் பயப்படாதீங்க. நம் தேவன் வல்லமை மிக்கவர். God bless you.